Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ஆ ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய Karunya வுடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராகவே கொண்டு வந்திருக்கோம். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும், கண்டிப்பாக வின்னிங் எடுக்குங்கிற நம்பிக்கையோடு தான் கொண்டு வரோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்துங்க. ஏன்னா நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நம்பரும் நமக்கு வின்னிங் நம்பராக தான் இருக்கும். ஏன்னா இதுக்காக நம்ம சொல்கிறாங்க, நம்ம வந்து நம்பணும், நம் நம்பிக்கையோடு நம்ம நம்பர் ப்ளே பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வின்னிங் எடுக்க முடியும். சரிங்களா? அது வருது வரலங்கிறது அடுத்த பிரச்சனை. ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் உறுதியாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய நம்பர் உறுதியாக இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு வின்னிங் வரும். சரிங்களா? அது முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம வந்து நம்மளே வந்து ஒரு டவுட்டில் நம்ம போடும்போது டவுட்டை கிரியேட் பண்ணிவிட்டு நம்ம போடும்போது நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு தோல்வி தான் கிடைக்கும். அது நீங்கள் எப்பயுமே செய்யாதீங்க. தயவுசெய்து நீங்கள் எடுக்கிற நம்பர் எதுவும் அதை கான்ஃபிடண்ட்டாக முழுமையாக நம்புங்க. இங்கே நம்பிக்கை தான் இங்கே வின்னிங் நம்பராக மாறுமே தவிர வேறு எதுவுமே மாறாது. சரிங்களா? நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக அது உங்களுக்கு நடக்கும். சக்ஸஸ்ஃபுல்லாக வின்னிங் வேணும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ப்ளே பண்ணுங்கள். நம்பிக்கை தான் இங்கே அதிர்ஷ்டமாக மாறுமே தவிர வேறு எதுவுமே மாறாது. சரிங்களா? வேறு எதுவுமே நடக்காது. நீங்கள் முழுசாக நம்புங்க, நம்பி ப்ளே பண்ணுங்கள் கண்டிப்பாக. சரிங்களா? உறுதியோடு நம்புங்க. அதே மாதிரி நமக்கு தோல்வி அப்படிங்கிறது நமக்கு எப் தோல்விங்கிறது நம்ம அடிக்கடி பார்க்குறதா, நம்ம வந்து பெரிய விஷயம்லாம் கிடையாது நமக்கு. அதனால் வெற்றியை நோக்கின ஒரு பயணம் மட்டும்தான் நமக்கு இருக்குன்னு தவிர, ஏன்னா எப்பயுமே வந்து தோல்வி மட்டுமே கண்ட வந்தால் பெரிய வின்னிங் எடுக்க முடியும். சரிங்களா? அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் நான் தெளிவாக சொல்கிறேன். நீங்கள் எந்த நம்பர் கையில் வச்சிங்களோ அந்த நம்பர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், இம்பார்ட்டண்டான நம்பர். அதை மட்டுமே வச்சு நீங்கள் வின்னிங் எடுக்க முயற்சி பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு நீங்கள் வின்னிங் நம்பராக மாறுமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. முழுசாக நீங்கள் நம்பணும். நம்பினா மட்டும்தான் அது வின்னிங் நம்பராக மாறும். இப்போ கடவுளே நீங்கள் நம்பினா தான் கடவுளாக மாறுமே தவிர சும்மா வெறும் கல் மட்டும் கடவுளாக மாறிடாது. உங்கள் நம்பிக்கை தான் கடவுளாக மாற்ற முடியுமே தவிர வேறு ஒன்று. கல்லையே நம்ம கடவுளாக மாற்ற முடியும், அதுக்கு நம்பிக்கை தான் காரணம். சரிங்களா? அந்த நம்பிக்கையை மட்டும் நீங்கள் தெளிவாக இருங்க. கண்டிப்பாக நம்ம எடுக்கக்கூடிய நம்பருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வின்னிங் ஒரு நம்பிக்கையோடு ப்ளே பண்ணுங்கள். அதுதான் உங்களுக்கு இந்த வின்னிங் நம்பராக மாறும். சரிங்களா? கல்லையே இருந்தாலும் நம்ம நம்பிக்கை கடவுளாக மாற்றிடும். அதுதான் உண்மையான விஷயம். சரிங்களா? மனித ஆற்றலுங்கிறது அதுதான், மனித சக்திங்கிறது அதுதான். சரிங்களா? உங்களுடைய நம்பிக்கை மிகப்பெரிய பலம் இருக்குது. அதை நீங்கள் நம்புங்க, கண்டிப்பாக ஜெயிப்போம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ட்ராவில் நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் என்னன்னு கேட்டிங்கன்னா அறுநூற்றி ஐம்பது தான் ட்ரையல் நம்பர். சரிங்களா? அதே மாதிரி நமக்கு நேற்று அடிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இதில் நம்ம வீடியோ ஆரம்பத்தில் நம்ம சொல்லிடுறேன். எனக்கு பிசியில் வந்து ஒரு டவுட்டாக ஒரு நம்பர் இருக்குது. டவுட்டுன்னு கிடையாது, ஓரளவுக்கு கன்ஃபார்ம் நம்பராகவே இருக்குது. அது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துங்க. நான் கொடுக்குறேன், கடைசியில் கொடுக்குறேன் உங்களுக்கு. அது உங்களுக்கு மேட்ச் ஆகும் பட்சத்தில் எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த ரெண்டு நம்பர் கண்டிப்பாக வின்னிங் அடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தான் கொடுக்குறேன். என்னால் தெளிவாக உறுதியாக சொல்ல முடியும் இந்த நம்பர் அடிக்கும் அப்படின்னு. அந்த ரெண்டு நம்பர் மட்டும் கொடுக்குற பிசியில் அது என்ன நம்பருங்கிறது கடைசியில் சொல்கிறேன், உங்களுக்கு அப்போ தான் புரியும். சரிங்களா? வெயிட் பண்ணுங்கள். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி அறுநூற்றி அறுபது அப்படிங்கிற நம்பர் நமக்கு இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. அது போக இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று வந்து நமக்கு இன்றைக்கி போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். சரிங்களா? இந்த நம்பரை வச்சு தான் நம்ம இந்த நம்பர் கொண்டு வரோம். பிசியில் ஒரு நம்பர் எனக்கு கன்ஃபார்ம் நம்பர் இருக்குது அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அந்த நம்பர் கொண்டு வரேன். ஏன்னா இதை பேஸ் பண்ணி தான் அது வரும், வரக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இது ரெண்டு இந்த மூணு நம்பரை பேஸ் பண்ணி வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இதில் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் வந்து நமக்கு இந்த ஐநூற்றி அறுநூற்றி ஐம்பது அப்படிங்கிற நம்பர் வந்து நமக்கு நேற்று ட்ரையல் நம்பராக கொடுத்தாங்க. அதே மாதிரி இரநூத்தி எழுபத்தி ஆறு, அறுநூற்றி அறுபது, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? இதுதான் நமக்கு பேஸாக இருக்குது. இதை கணக்கில் வச்சு தான் நம்ம அடுத்த நம்பர் கொண்டு வரோம். சரிங்களா? நம்ம கண்டிப்பாக அது மாதிரி தான் ஆடுவாங்க, ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுலேருந்து நமக்கு ஏதாவது மேட்ச் ஆகும் நம்பர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட் ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது அப்படின்னு ஆடினாங்க. செகண்ட் ஏதாவது இடத்துல எடுத்தாங்கன்னு பார்த்தா இல்லை. நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு இரநூத்தி அஞ்சுன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி அடுத்து வந்து ஜீரோ தொண்ணூற்றி ஒன்பது, இரநூத்தி ஐம்பத்தி ஒன்று. சரிங்களா? அதான் கொடுத்துருக்காங்க. இதுலேருந்து நமக்கு என்னம்மா நம்பர்கள் வரக்கு அதையும் நம்ம பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். நம்ம பெண்டிங் நம்பர் மெயினாக பார்த்துட்டு வந்துடலாம். பெண்டிங் நம்பர் எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி A board, B board, C board pending number, அதாவது நீங்கள் ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் எடுத்து வச்சிருப்பீங்க இல்லையா, அந்த நம்பரில் எப்படி இந்த பெண்டிங் நம்பர் மேட்ச் ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏற்கனவே நீங்கள் கையில் எடுத்து வச்சிருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் பெண்டிங் நம்பர் மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எடுத்துருக்க நம்பர் பெண்டிங்கில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துங்க. சரிங்களா? ஏன்னா நீங்கள் பெண்டிங் இருக்கா இல்லையாங்கிறத அப்போ தான் நமக்கு ஒரு உறுதியான நம்பிக்கையை கொடுக்கும் இல்லையா, அதுதான் சொல்கிறேன் நான். அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போர்டில் ஒன்பது நாளாக இருக்குது, பி போர்டில் பதினோரு நாளாக இருக்குது, சி போர்டில் ஆறு நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் ஜீரோ, பி போர்டில் ஒன்று, சி போர்டில் பதினஞ்சு. பி போர்டை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் அஞ்சு, பி போர்டில் நாலு, சி போர்டில் மூணு. அதே மாதிரி வந்து நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் பதினஞ்சு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ரெண்டு. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் நாலு, பி போர்டில் பன்னெண்டு, சி போர்டில் ஜீரோ. அதே மாதிரி ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் எட்டு, பி போர்டில் உங்களுக்கு ஜீரோ, சி போர்டில் பத்து. அதே மாதிரி எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் ரெண்டு, சி போர்டில் இருபத்தி ரெண்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் மூணு, சி போர்டில் நாலு. அதே மாதிரி ஜீரோ பொறுத்த வரைக்கும் ஜீரோ ஏ போர்டில் பன்னெண்டு, பி போர்டில் இருபத்தொன்று, சி போர்டில் உங்களுக்கு அஞ்சு நாளாக இருக்குது. இதுதான் நமக்கு இன்றைக்கி பேசிக்காக வரக்கூடிய நம்பர், இது பெண்டிங் நம்பர். இதில் நமக்கு டவுட்டில் இருக்கக்கூடிய நம்பர் என்ன, பெண்டிங் நம்பர்லேருந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் என்ன, ஜீரோக்கான வாய்ப்புகள். ஜீரோ பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு இருபத்தொன்னுங்கிற ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்குது. சரிங்க, ரெண்டு போர்டு பெண்டிங்கில் இருக்கிறது மட்டுமே நம்ம சொல்லுவோம். இதில் வந்து பன்னெண்டு இருபத்தி ஒன்றுங்கிற ரெண்டு போர்டுமே நமக்கு ஜீரோவில் பெண்டிங்காக இருக்குது. சரிங்களா? ஜீரோவில் நமக்கு ரெண்டு நம்பர் பெண்டிங் நம்பர் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வேறு ஏதாவது ரெண்டு நம்பர் பெண்டிங்கில் இருக்கா அப்படின்னு பார்த்தா நமக்கு அதிக அதிகபட்சமாக எதுவுமே பெண்டிங் நம்பராக இல்லை, எல்லாமே ஒவ்வொரு டைம் தான் பெண்டிங்கில் இருக்குது. அதுலேயும் குறிப்பாக மூணாம் நம்பர் வந்து முப்பத்தி மூணு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பார்த்தீங்கன்னா அதையும் கவனமாக பார்த்தீங்க, முப்பத்தி மூணு நாளாக மூணாம் நம்பர் பெண்டிங்கில் இருக்குது. ஹையஸ்ட் பெண்டிங். சரிங்க, ஹையஸ்ட் பெண்டிங்கில் சி போர்டில் முப்பத்தி மூணு நாளாக இருக்கிற பெண்டிங்கு. அதே மாதிரி இருபத்தி ரெண்டு நாளாக இருக்க ஏ போர்டு ஏழாம் நம்பர் பெண்டிங் இதெல்லாம் இருக்குது. சரிங்க, எட்டாம் நம்பர் பெண்டிங்கு இதெல்லாம் இருக்குது. பார்ப்போம் எப்படி வருது அப்படின்னு. இதில் நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி பவர் போர்டு நம்பரில் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சது ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்புகள். அதே மாதிரி ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, அஞ்சாம் நம்பருக்கு ஜீரோக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக, மூணு நம்பருக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு மேபி இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்புகள் அதிகபட்சமாக இருக்குது. நம்ம கொடுத்துருக்க நாலு நம்பர் தான் இருக்குது. நாலு நம்பருக்குள்ளே வின்னிங் நம்பர் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? அது போக நம்ம பீஸில் ஒரு நம்ம நம்பர் கொடுக்குறோம், ட்ரை பண்ணி பாருங்கள். அது மாதிரி உங்களுக்கு வச்சு ப்ளே பண்ண முடியுதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஏன்னா நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் யூஸ்ஃபுல்லாக வந்து இரநூத்தி எழுபத்தி ஆறுன்னு தான் ஆடினாங்க. நம்ம நேற்று ஆறாம் நம்பர் தான் கொடுத்தோம். நேற்று சி போர்டில் ஆறாம் நம்பர் கன்ஃபார்ம்னு தான் கொடுத்தேன் நான். ஏன்னா காரணம் உங்களுக்கு தெரியும், நேற்று அந்த மாதிரி சொல்லி தான் கொடுத்தேன். ஆறாம் நம்பர் கன்ஃபார்மாக வரும். அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி இருபத்தி ஆறு, இரநூத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி எட்நூற்றி இருபத்தி ஆறு எட்நூற்றி இருபத்தி ஏழு அப்படிங்கிற நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதே நம்பர் தான் இன்றைக்கி ஆடினாங்க. சரிங்களா? வேறு எதுவும் மாற்றி ஆடல. அதே சேம் டைம் கணக்கு தான் இன்றைக்கி நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறோம். நீங்கள் நான் கொடுக்கக்கூடிய நம்பர் எப்பயுமே உறுதியாக நம்பிக்கையோட கொடுப்பேன். ஏன்னா அப்போ தான் வின்னிங் வரும். அது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கணக்கில் இருந்தால் தெளிவாக எடு எவ்வளோ தெளிவாக எடுத்தாலும் நம்ம ஒவ்வொரு நாளைக்கு நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எடுத்திருப்போம். பட் நமக்கு வந்து நமக்கு அது ஒரு வின்னிங் வராமல் போகும். காரணம் என்னென்னா நமக்கு நம்பிக்கை இல்லை, தான் உண்மையான விஷயம். சரிங்களா? நம்பிக்கையோட நம்பி ப்ளே பண்ணணும். நம்பினா தான் நமக்கு இங்கே நம்ம தான் சொல்ல முடியும். திரும்ப திரும்ப என்ன சொல்லணும்னா ஒரு கல்லையே கடவுளாக மாற்றக்கூடிய நம்பிக்கை தாங்க கடவுளாக மாறுமே தவிர கல் மாறாது. நம்முடைய நம்பிக்கை தான் கடவுளாக மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். அதுதான் உண்மையான விஷயம். நீங்கள் கல்லை கல்லை வந்து நீங்கள் கடவுளாக கும்பிட்டீங்கன்னா அதுதான் கடவுளாக மாறுமே தவிர அந்த நம்பிக்கைக்கு அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் நம்பி ப்ளே பண்ணுங்கள், கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல வின்னிங் வரும். சரிங்களா? அதுக்கு நீங்கள் கணக்கில் இருக்காமல் கையில் இருக்கிற நம்பர் ஏதோ ஒரு நம்பர் எடுத்து போட்டு நீங்கள் நம்பிட்டு உட்காந்துருங்கன்னு சொல்லலை. கணக்கில் வர நம்பரை நீங்கள் நம்புங்க. இந்த நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நம்புங்க. நம்ம எடுத்துருக்க நம்பர் தெளிவாக எடுத்துருக்கோம். அதுக்குன்னு உழைப்பு இல்லாமல் எதுவுமே நடக்காதீங்க. சரிங்களா? உழைப்பு போடுங்க. உங்களுடைய உழைப்பை போட்டு அரை மணி நேரமாக முக்கால் மணி நேரமாக நீங்கள் தேடுங்க. உங்களுக்கு உங்கள் காசை போட்டு நீங்கள் வீண் பண்ணாமல் செலவு பண்ண போகிறீங்க. நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க. உங்களுடைய காசை உங்களுடைய உழைச்ச காசை போட போகிறீங்க. நீங்கள் என்ன பண்ணணும்? அதுக்கு அதுக்கான ஆர்என்டி பண்ணி ஆகணும். ஆர்என்டி இல்லாமல் இங்கே எதுவுமே நடக்காது. கண்டிப்பாக நீங்கள் தேடி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இரநூத்தி எழுபத்தி ஆறுக்கு என்ன கம்பெனி நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்குது, இதில் ஆல்டர்னேட் நம்பர் என்ன இருக்குது அப்படிங்கிறது நீங்கள் தேடினால ஈஸியாக வின்னிங் எடுக்க எடுக்க முடியாத உலகத்தில் எதுவுமே இல்லைங்க. ஜெயிக்க முடியாதுன்னு உலகத்தில் எதுவுமே இல்லை. நம்பிக்கை தான் ஜெயிக்க வைக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி இந்த ட்ரையல் நம்பர் பேஸ் அடிப்பாங்களா, அறுநூற்றி ஐம்பத்தி ஐம்பது, ட்ரா நம்பர் வந்து இரநூத்தி எழுபத்தி ஆறு, ரிசல்ட் வந்து அறுநூற்றி அறுபது. இப்போ இது மேபி பார்க்கும்போது நமக்கு ஆறாம் நம்பருக்கான பேஸ் கொஞ்சம் இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு ஆறாம் நம்பர் இருக்கான்னு பாருங்க. எனக்கு இல்லை. எனக்கு ஆறாம் நம்பரே இல்லை. நான் திரும்ப திரும்ப போட்டு பார்த்துட்டேன். நான் நான் போட்ட வரைக்கும் எனக்கு ஆறாம் நம்பர் நேற்று நேற்று ஒன்றாம் நம்பராவது கிடச்சிது. இன்றைக்கி அதுவும் கூட இல்லை. நேற்று ஒன்றாம் நம்பர் கிடச்சிது, எனக்கு ஆறாம் நம்பர் கிடைக்கவே இல்லை. ஆறாம் நம்பர் மேபி உங்கள் கணக்கில் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். ஆறாம் நம்பருக்கான சோர்ஸ் ஏதாவது இருக்கா அப்படின்னு பார்த்தா பி போர்டில் மட்டும் பதினோரு நாளாக பெ பன்னெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அது மட்டும்தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இருக்குது. மற்றபடி ஆறாம் நம்பர் எனக்கு கணக்கிலே வர வரல. வரலைன்னா நான் என்ன சொல்கிறது, ஒன்றுமே தெரியல, எனக்கு வரல, அதனால் நான் சொல்லவே இல்லை. வந்தால் நான் கண்டிப்பாக இது வருதுங்க அப்படிம்பா. ஆனால் அதுக்கு பதிலாக நமக்கு ஒரு சில நம்பர்கள் கன்ஃபார்ம் நம்பராக இருக்குது. அது என்னங்கிறது பார்த்தலாம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஐநூற்றி இருபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி அஞ்சு, இரநூ எழுநூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி ஏழு, எழுநூற்றி தொண்ணூறு, ஜீரோ, தொள்ளாயிரத்தி எட்டு, நானூற்றி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி முப்பத்தி நாலு, அதே மாதிரி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு, இரநூத்தி தொண்ணூற்றி எட்டு, நானூற்றி ஐம்பத்தி மூணு. இதுதான் நமக்கு இருக்குது. அதே மாதிரி நமக்கு இங்கே ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருதுன்னா ஐம்பத்தி ரெண்டு, இருபத்தி நாலு, இருபத்தி நாலு, அதே மாதிரி நாற்பத்தி அஞ்சு, எழுபத்தி அஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, எழுபத்தி ஒன்பது, தொண்ணூறு, நாற்பத்தஞ்சு, ஐம்பத்தி மூணு, இருபத்தி மூணு, முப்பத்தி நாலு, தொண்ணூற்றி அஞ்சு, அறுபத்தி மூ முப்பத்தி ஆறு, இருபத்தி ஏழு, தொண்ணூற்றி எட்டு, நாற்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சு. ஓகேங்களா? இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏபிபிசிஎஸ்சியில் மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி இந்த ட்ராவில் இன்றைக்கி இந்த ட்ராவில் நமக்கு வந்து ஆறாம் நம்பர் உங்களுக்கு வந்து கணக்கு வருது அப்படின்னு இதே பாருங்கள். எனக்கு கணக்கில் ஆறாம் நம்பர் வரவே இல்லை, எதனாலன்னு தெரியல. பட் இருந்த எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்க? என்னோடய கணக்கு பிரகாரம் நம்ம வந்து என்ன இதுக்குன்னா அதிகபட்சமாக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து ரெண்டு நாலு அஞ்சு மூணுங்கிற மாதிரி நம்பர்கள் தான் கிடைக்கிது. எதனால் அப்படின்னா இதில் வந்து ஆறாம் நம்பர் எனக்கு வந்து பன்னெண்டு நாளாக தான் பெண்டிங்கில் இருக்குது. பட் அந்த நம்பர் கிடைக்கவே இல்லை. எனக்கு ஆறாம் நம்பர் பி போர்டில் கிடைக்கவே இல்லை. அது ரொம்ப விட்டுருங்க. அதே மாதிரி மூணாம் நம்பர் வந்து எனக்கு கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது, அதில் மாற்றம் இல்லை. அஞ்சாம் நம்பர் பேசிக்காக இன்றைக்கி வரணும், அதில் மாற்றம் இல்லை. அது நேற்று நம்ம தான் சொன்னோம், அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு இன்றைக்கி வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. நம்ம நேற்று அஞ்சாம் நம்பர் தான் ஏ போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு கொடுத்துருக்கோம். சரிங்களா? காரணம் என்னென்னா அது ஒரு சில காரணங்கள் இருக்குது, அதனால் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் நேற்று நம்ம சொன்னோம் கண்டிப்பாக ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குன்னு இன்றைக்கி அப்படின்னு. ஏங்க பெண்டிங் நம்பரே இல்லை அப்படின்னா, பெண்டிங் நம்பர் இல்லை, ஆனால் ரெண்டாம் நம்பர் நம்ம கணக்கில் வருது. திரும்ப திரும்ப நம்ம நேற்றே சொல்லிட்டோம் ரெண்டாம் நம்பர் வருது அப்படின்னு. சரிங்களா? நேற்றே வந்து நம்ம சி போர்டில் ரெண்டாம் நம்பருக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டோம். பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்குது, அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குன்னு கொடுத்துட்டோம். அதே மாதிரி இந்த ட்ராவில் நமக்கு அடிக்கப்பட்ட நம்பர் என்னென்னா இரநூத்தி எழுபத்தி ஆறு. சரிங்களா? இதில் எனக்கு என்ன தோணுச்சுன்னா மேபி வந்து எனக்கு இப்படி வரக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது சி போர்டில் வருதா, பிசியில் உங்களுக்கு இது மாதிரி மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கு பிசியை பொறுத்த வரைக்கும் இது அப்ராக்சிமேட்டாக தான் கொடுக்குறேன். எனக்கு கணக்கில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததுனால கொடுக்குறேன். இருபத்தி நாலு அப்படிங்கிற நம்பர் எனக்கு பிசியில் மேட்ச் ஆகிற மாதிரி வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. இதில் உங்களுக்கு எப்படி மாற்றம் இருக்குது, நீங்கள் ஆல் போர்டு போடுறதா இருந்தால் ஆல் போர்டு போட்டு போ போட்டு எடுத்து பார்க்கலாம். அந்த மாதிரி வரக்கான வாய்ப்பு இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம என்னங்கன்னா இரநூத்தி அதாவது நம்ம என்ன நினைக்கிறோன்னா ஐநூற்றி இருபத்தி நாலு, அதே மாதிரி ஏழ்நூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி இருபத்தி நாலு, எட்நூற்றி இருபத்தி நாலு இந்த மாதிரி மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பார்க்கலாம். அந்த மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க, இருபத்தி நாலு மேட்ச் ஆகிற மாதிரி வைக்கிறீங்கன்னா ஆறுக்கு நாலு ஆறுக்கு நாலு கொடுக்குறோம். சரிங்களா? அது கணக்கு தான் வருது. அதே மாதிரி ஏழுக்கு ரெண்டு கொடுக்குறோம். சரிங்களா? அதுதான் ரொம்ப பேசிக்காக வந்து பேசிக்காக நாங்கள் கிடச்ச நம்பர் இதுதான். ஏழுக்கு ரெண்டு, ஆறுக்கு நாலு. ஆறு நான் சி போர்டு கூட நாலாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சி போர்டில் ஏதாவது போர்டு கட்டுறதா கூட கட்டி பாருங்கள். பி போர்டில் ரெண்டாம் நம்பர் எதுவும் போர்டு கட்டுறதா கட்டி பாருங்கள். இந்த மாதிரி தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கு இருக்கான்னு பாருங்கள். எனக்கு கான்ஃபிடண்ட்டாக இருக்க இந்த மாதிரி தான் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உங்களுக்கு கான்ஃபிடண்ட்டாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள்.